திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமாமுகனைச் செறிவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானைச் சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்
திருப்புகழ் இணை கதிர்காமம்.
வரிசை பிரகாரம் பாடல் எழுபத்தி இரண்டு, அலகின் மாறு, கதிர்காமம் தல திருப்புகழ். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. குறை ஏதும் இருந்தாலும் பார்க்காதீங்க. ஏன்னா நாமும் திருப்புகழ் படிக்கணும் பாடணுன்ற எங்கள் அப்பனுடைய திருவருள், முருகப்பெருமானுடைய பேரருள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பாடலுக்கான சந்தம் பார்த்துட்டு பாடலும் சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதானா. அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவு இல் ஞாலி கோமாளி அறம் ஈயா அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ்மாதர் அருளில்லாத தோள் தோய மருளாகி பல கலை ஆகார மேருமலை கர அசால வீசு பருவ மேகதாரு என யாதும் பரிவுறாத மாபாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிபாராய்.
பரிபாராய் திரள்வீரா.
இலகு வேலை நீள்வாடை எரிகொள் வேலை மாசூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா. இமயமாது பாகீரதி நதி பலாக சாரல் இறைவிகானமால் வேடர் சுதைபாக கலகவாரி போல் மோதி வட ஐ ஆறு சூழ் சீத கதிர காமம் மூது ஊரில் இளையோனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே, கருணை மேருவே தேவர் பெருமாளே. இப்போ நாம் பாடலை சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி யான் ஒரு விளக்குமாறு மாறுதல் இல்லாத மூதேவி பூதம் காளி அடைவு இல் ஞாளி கோமாளி தகுதி இல்லாத நாய் கோணங்கி அறம் ஈயா அழிவு கோழி தருமம் செய்யாமல் அழிவை தேடிக் கொள்ளுபவன்.
தகுதி இல்லாத
நாணாது புழுகு பூசி வாழ்மாதர் எனக்கு சிறிதும் வெட்கம் இல்லாமல் புனுகு போன்ற வாசனை பூசி வாழும் விலைமாதர்களின் அருளில்லாத தோள் தோய மருளாகி அன்பு இல்லாத தோள்களை சேர வேண்டி காம மயக்கம் கொண்டு அவர்களுக்கு கொடுக்க பொருள் தேடி மற்றவர்களை பல கலை ஆகார மேருமலை கர அசால பல கலைகளுக்கும் இருப்பிடமானவனே, மேருமலை போன்ற புயமலைகளை உடையவனே.
அன்பில்லாத தோள்களை சேர கொடுக்க
வீசு பருவ மேகதாரு என மழை வீசும் பருவ காலத்து மே கற்பக மரமே என்று யாதும் பரிவு ஊறாத மாபாதர் வரிசை பாடி பலவிதமாக கூறினாலும் ஒரு சிறிதும் அன்பு இல்லாத மகா பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிப்பாராய் ஓய்வே இல்லாமல் பரிசு பொருளை தேடி நான் இறந்து போக இறந்து போகா வண்ணம் கண் பார்த்து அருள்க.
மரமே மரமே
இலகு வேலை நீள்வாடை ஏ எரிகொள் வேலை விலங்கு வேலாயுதத்தை பெரிய வடமுகாக்கினியை கொண்ட கடல் மீதும் மாசூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா மாமரமாகிய சூரன் மீதும் செலுத்திய தொழிலை கைவிடாத திறமையான வீரனே.
வடமுகாக்கினியை கொண்ட கடல்
இமயமாது பாகீரதி நதிபாலாக
இமவான்
இமவான் மகள் பார்வதி கங்கை நதி இவர்கள் இருவருக்கும் பாலகனே. சாரல் இறைவி காணம்மாள் வேடர் சுதை பாகா வள்ளிமலை சாரலில் இருந்த தலைவியும் காட்டில் இருந்த பெருமை வாய்ந்த வேடர் நம்பிராஜனின் புதல்வியுமான வள்ளியை பக்கத்தில் கொண்டவனே. கலகவாரி போல் மோதி பேரொளி கொண்ட கடல் போல் அலை மோதி வரும் வட ஐ ஆறு சூழ் சீத
கடல் போல் வடக்கு திசையில்
வடக்கு திசையிலிருந்து வரும் மாணிக்க கங்கை என்னும் அழகிய ஆறு சூழ்ந்து குளிர்ச்சி தரும்
குளித்தரும் குளிர்ச்சி தரும்
கதிர்காமம் மூதூரில் இளையோனே. கதிர்காமம் என்னும் பழைய நகரில் வீற்றிருக்கும் இளையோனே.
கதிர்காமம் என்னும்
கனக நாடு வீடு ஆய கடவுள் யானை வாழ்வான பொன்னுலக இருப்பிடமான தேவ யானைக்கு வாழ் வாழ்வாய் அமைந்த
வாழ்வாய் வாழ்வாய் கருணை
கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர்கள் பெருமாளே.
மேருவே.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? கதிர்காமம் என்னும் பழைய நகரில் வீற்றிருக்கும் இளையோனே, பொன்னுலகு இருப்பிடமான தேவர் தேவயானைக்கு வாழ்வாய் அமைந்த கருணை மேருவே தேவர்கள் பெருமாள். அப்படி ஒரு அனுபவிச்சு பாடிருக்காரு. நான் இப்படியெல்லாம் இருந்தாலும் என்னை கைவிட்டுறாதீங்க, நான் இந்த காமத்தில் தான் அலையிறேன், விலைமாதர்கள் கூடவே நான் சுற்றி அலையிறேன், என்ன விட்டுடாதீங்க. வள்ளி மலை சாரலில் இருந்த தலைவியும் காட்டில் இருந்த பெருமை வாய்ந்த வேடர் நம்பிராஜனின் புதல்வியுமான வள்ளியை பக்கத்தில் கொண்டவனே, பேரொளி கொண்ட கடல் போல் அலைமோதி வரும் வடக்கு திசையிலிருந்து வரும் மாணிக்க கங்கை என்னும் அழகிய ஆறு சூழ்ந்து குளிர்ச்சி தரும் அப்படி ஒரு கதிர்காமத்தில் பழைய நகரில் வீற்றிருக்கும் இளையோனே அப்படின்னு அழகாக சொல்கிறாரு.
வள்ளியை பக்கத்தில் வரும் மோதி வரும் தரும்
யாரெல்லாம் முறைப்படி திருமணம், அதாவது அம்மா அப்பா வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணுற அந்த கல்யாணம்லாம் சீக்கிரமாக விரைவில் கைகூடும். ஏன்னா வள்ளியுடைய தகப்பனாரையும் சொல்லியிருக்காரு, வா தேவ யானையை பற்றியும் என்னுடைய வாழ்வாகிய அப்படின்னு சொல்லி அவளுக்கு வாழ்வு கொடுத்த பொன்னுலகு இருப்பிடமான தேவ யானைக்கு வாழ்வாய் அமைந்த அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காரு.
எந்த வாழ்க்கை பொன்னுலகம் பொன்னு கருணை மேருவே தேவர்
ஆகையினால யாரெல்லாம் திருமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ இந்த பாடலை படிங்க, சீக்கிரமே உங்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும். மாமரமாகிய சூரன் மீது செலுத்திய தொழிலை கைவிடாத திறமையான வீரனே அப்படின்றாரு. திறமையான வீரன் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். இல்லைன்னா அந்த சூரனை, மாமரமாக நிற்கிற சூரனை கிழிச்சி ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் எப்பயுமே மயிலாக்கி அந்த வாகனத்து மேலே ஏறி போகிறார்.
இரண்டா உட்காந்து
அதுலேருந்தே பாருங்கள் முருகப்பெருமான் எவ்வளோ வல்லமைன்னு இதுலையே தெரியலையா?
அசுரன்
அது திறமையான வீரனே. திறமை இருக்கும்போது இருக்கிறதுனால தான் பகைவனையே
அவருக்கு இது
நம்பி போகிறாரு. ஆகையினால அவரை நம்பினவங்களுக்கு எந்த விதத்துலேயும் துன்பம் நேராது. துன்பமெல்லாம் பறந்து போய் முருகப்பெருமானண்ட சரணாகதி அடையும். அது திரும்பி நமக்கு இன்பமாக வந்து சேரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பல கலைகளுக்கும் இருப்பிடமானவனே, மேரு மலையை போன்ற புயமலைகளை உடையவனே, மழை வீசும் பருவ காலத்து மேகமே, கற்பக மரமே, பலவிதமாக கூறினாலும் ஒரு சிறிதும் அன்பில்லாத மகா பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வில்லாமல் பரிசு பொருளை தேடி அவங்களெல்லாம் நான் ஒ ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்களாம் நல்லா புகழ்ந்து பாடி நான் இப்படியெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சேன்,
அவர்களின் பெருமைகளை புகழ்ந்து பரிசு பொருளை தேடி சென்றேன்.
என்னை கைவிட்டுறாதீங்க, நான் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கே நான் பொருள் தேடி என்னுடைய
இறந்து போகாத நான் இறந்து போகாவண்ணம் கண் கண் பார்த்து அருள வேண்டும்.
வாழ்க்கை வாழ்நாளை ஒழிச்சிட்டேன், என்ன கைவிடாத காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அருமையான அவரு அவரே திட்டுகிறார் பாருங்க.
இறந்து இறந்து போக இறந்து போகா வண்ணம்
யான் ஒரு விளக்குமாறு மாறுதல் இல்லாத மூதேவி பூதம் காளி தகுதி இல்லாத நாய் கோணங்கி தர்மம் செய்யாமல் அழிவை தேடி கொள்ளுபவன்.
நான்
இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஒரு
நாம் பிறருக்கு தர்மம் செய்யலைன்னா நாம் எப்படியா கொண்டவனாக இருக்கிறோம்ன்றத இந்த பாடல்கள் மூலம் விளக்கி இருக்காரு.
தர்மம் செய்யாமல் அழிவை தேடி
அவர் எதுவும் பண்ணலனாலும் மேலேருந்து விழுந்த ஒரே கடைசி நேரத்தில் முருகப்பெருமான் சொல்லி விழுந்ததால் அவருக்கு விமோசன காலம் வந்துடுச்சு.
கண்ணையே காப்பாற்றி
காலம் பூரா கும்பிட்டுக்கிட்டு இருந்தால் கூட நம்ம எல்லாம் பாவமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை பற்றி நினைக்கவே நினைக்காம ஒரு பக்கம் இப்படி செஞ்சுட்டு ஒரு பக்கம் அபாதமாக அபவாதமாக பண்ணுறோம். ஆகையினால நம்மளுக்கு ஈக்குவலாக போயிடுது. கடைசி நேரத்தில் என் உயிரையே மாய்ச்சிக்கிறேன் அப்படின்னும் போது முருகப்பெருமான் வந்து காப்பாற்றின பிறகு அவருடைய பாவங்கள்லாம் பறந்தோடி போயிடுச்சு.
காலையை சொல்லிட்டு போயிடுச்சு. அப்படியே தூங்கி போயிடுச்சு.
அப்படியே அவர் தியானத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகள் அப்படியே உட்காந்துட்டார் இல்லையா?
அப்படியே உட்காந்து
அந்த தவ வலிமையெல்லாம் எங்கே போகும்? இருந்தாலும் நாம் பட்ட துன்பம் பிறர் படக்கூடாது அப்படின்றதுனால தான் இது முருகப்பெருமானுடைய திருவருள். அவர் பாடலை, அருணகிரி திருப்புகழ் பாடுன்னு சொல்லி அவர் வாயில கொண்டு வந்து போடுறார். அதை அவர் பாடி அருளி செய்திருக்காரு. அதையெல்லாம் பாட நம்மளுடைய வாழ்வு மலரும், வாழ்க்கை மணக்கும். திருப்புகழை பாடுங்க. திருச்சிற்றம்பலம். இப்போ மறுபடியும் நம்ம பாடலை பாடுவோம். அகிலன் மாறு கதிர்காமம் தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது. பாடல் எழுபத்தி ரெண்டு. தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதானா அகிலன் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவில் ஞாலி கோமாளி அறமீயா அழிவு கோழி நானாது புழுகு பூசி வாழ்மாதர் அருளிலாத தோடாய மருளாகி பலகலாகராமேறு மலைகராசலாவீசு பருவமேகமாதாறு வெனையாதும் பரிவுராத மாபாதர் வரிசை பாடியோயாத பரிசில் தேடி மாயாத படிபாராய் இலகு வேலை நீள்வாடை எரிகொள் வேலை மாசூரி லெரியும் வேலை மாறாத திரள் வீரா இமயமாது பாகீர தினதி பால காசார லிறைவிகான மால்வேடர் சுதை பாகா கலகவாரி போல் மோதி வடவையாறு சூழ் சீத கதிர காம மூதூரிலிளையோனே கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே கருணை மேருவே தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த அருமையான திருப்புகழை பாடுங்க, படிங்க, உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும். முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஏன்னா நாம் திருப்புகழை பாட பாட நம்மளுடைய வாழ்வும் மணக்கும், நம்ம வாயும் மணக்கும். இதை கேளுங்க, கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும்
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.